நமக்கெல்லாம் தெரியும், இந்த யமனை பத்தி மீண்டும் ஒரு செய்தியை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. யமன்ல மூன்று விதமான குழுக்கள் யமனை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல யமன்ல சவுதி அமெரிக்காவினுடைய ஆதரவோடு ஒரு அரசாங்கம் இருக்கிறது. அந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக தான் ஹூதிகளோடைய சவுதி சண்டை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த ஃபைட் நின்று இருக்குது. அந்த அரசாங்கம் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற அரசாங்கம் என்று அதைத்தான் அவங்க டம்மி கவர்மெண்ட்டை வச்சிருக்கிறாங்க. ஹூதிகளை பொறுத்தவரையில பெரும்பாலான அதிக ஜனத்தொகை கொண்ட மக்கள் வாழக்கூடிய பகுதிகளையும் தலைநகர் சன்ஆவையும் நாட்டினுடைய முக்கிய வளங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ராணுவ பலங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய பல பகுதிகளையும் ஹூதிகள் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாங்க. இதை தாண்டி அல் காயிதா, இந்த அல் காயிதாவை பொறுத்தவரையில பெரும்பாலும் ஆப்கானிஸ்தான்ல அல் காயிதா இல்லைங்கிற ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் யமன்ல ஒரு பெரும் பகுதியை அல் காயிதா கையிலே வைத்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அல் காயிதா அவர்களுக்கும் ஹூதிகளுக்கும் இடையில பாரிய சண்டைகள் அடிக்கடி நிகழ்ந்து வந்தாலும், அல் காயிதாவுக்கும் சவுதிக்கும் இடையில சண்டைகள் ஏற்பட்டு வந்தாலும், தற்போது அல் காயிதாவும் ஹூதிகளும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு நிலைக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஹூதிகள் அல் காயிதாவுக்கு ட்ரோன் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் ஹூதிகள் போன்று அவர்களும் இஸ்ரேலிய அமெரிக்க கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு களத்துக்கு வர வாய்ப்பு இருக்கிறது என்று செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த செய்திகள் அடிப்படையில் பார்த்தால் மீண்டும் ஒரு குழுவும் களத்திற்கு வர இருக்கிறது. அப்படி வந்தால் அதுவும் பாரிய ஒரு சிக்கலாக அமெரிக்கா உள்ளிட்ட நேச நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் மாறிவிடும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே தற்போது நமக்கு தெரியும், அல் காயிதாவை பொறுத்தவரையில் அவங்க சன்னி சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கள், ஹூதிகள் ஷியா சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கள். அந்த கார்டியன் போட்டிருக்கக்கூடிய செய்தியில இதை தெளிவாகவே அவங்களும் போட்டிருக்கிறாங்க. இப்படி கொள்கை ரீதியாக அவர்கள் வேறுபட்டிருந்தாலும் இந்த காசா விவகாரத்தில் ஒன்றுபட்டிருக்கிறார்கள் என்பதுதான் நம்ப முடியாத செய்தியாக இருக்கிறது என்றெல்லாம் இன்றைக்கு செய்திகள் வரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இப்படி முழுமையாக தங்களை காசாவுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி ஹூதிகள் சொல்லிக்கொண்டு களத்திலே நிற்கிறார்கள். பாரிய தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு 3 கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது.